ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கந்த சஷ்டியோட ஆறாவது நாள், திருக்க ஆறாவது நாள் இல்லை, திருக்கல்யாண நாள். இன்றைக்கி கடைசி நாள். இன்றைக்கி போயிட்டு செவ்வாய்க்கிழமை வேறு ஓரை டைமு. அதனால் சாமிகிட்ட போயிட்டு ஆறு வெத்தலை மா வச்சு ஆறு தீபம் ஏற்றிட்டு வீட்டில் தான் செய்வேன். அதை வந்து இன்றைக்கி கோயில்லையே போயிட்டு செவ்வாய்க்கிழமை ஓரையும் கும்பிட்டுட்டு அதுக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை எல்லாம் சொல்லி சாமி கும்பிட்டு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் தேவி பிரியா வந்திருந்தாங்க. அவங்களையும் விளக்கு அது மாதிரி வெத்தலை தீபம் ஏற்ற சொல்லி அவங்களும் ஏற்றுனாங்க. ஆனால் வெத்தலை ஏற்றுறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக வெத்தலை தீபம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டு நிறையா பேர் அவங்கவுங்க கோரிக்கையை வச்சு அங்கே வெத்தலை தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அதுக்காக அங்கே பாருங்கள், கா ஒவ்வொருத்தர் ஏற்றி அரைஞ்சிருந்துச்சுன்னா அதை எடுத்து கீழே வச்சுட்டு மற்றவங்க ஏற்றிட்டு இருந்தாங்க. இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். அவங்களோட தான் போயிட்டு இன்றைக்கி வந்து மூணு சுற்று சுற்றிட்டு சாமிக்கு போய் மூலஸ்தானத்துக்கு இன்றைக்கி தான் உள்ளேயே நுழைய முடிஞ்சது. போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு எங்கள் கோரிக்கை என்னையோ அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சுற்றி வந்துட்டு இடும்பர் சன்னதியிலையும் சாமி கும்பிட்டு அகஸ்தியர் சன்னதியிலையும் சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்து எல்லாம் இது பண்ணிவிட்டு பிரகாரத்தில் சுற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அங்கே வந்து அபிஷேகத்துக்கு பாலெல்லாம் ஃபுல்லாக எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து இப்போ தான் வந்து ஹோமம் குண்டம் இது பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அங்கே லேடிஸ் எல்லாம் உக்காந்துட்டாங்க. சுற்றி கூட வர முடியாத அளவுக்கு அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. சரி, அதையும் பார்த்துட்டு அங்கேயும் சா பூவெல்லாம் எடுத்துகிட்டு போன பூவெல்லாம் அங்கே இருக்கிற இதில் போ போட்டு வச்சுட்டு கொடுத்துட்டு சாமி அங்கே நிற்கவே கூடாதுன்னாங்க. நிற்காதீங்க நிற்காதீங்க போங்கன்னாங்க. நாங்கள் மூணு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸு போயிட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வடையை சுட்டு பாயசம் வச்சு பாதி சமையல் காலையில் முடிச்சுட்டு கோயிலுக்கு போனேன்.
ஆகையால் என்று அச்சிலை எடுத்துக்கொண்டு முன்னால் முழக்குமாறு செய்தான். முருகா போற்றி, முத்துக்குமரா போற்றி, வேலவா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, வெற்றிவேல் வேலே போற்றி, வினைதீர்க்கும் சகத்தோச மயில் மகன் மயிலடி சரணம் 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 சரணம்.
மீதி வந்து பாயசம் வச்சு வடை சுட்டு சாதம் வச்சு சாமிக்கு பருப்பு சாதம் த வாழைக்காய் பொரியல் எல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு இன்றைக்கி தான் வந்து இலை போட்டு சாப்பிட்டேன்.
சண்முகா சரணம். கந்தசஷ்டி கவசம் ஒன்று
உப்பு சர்க்கரை எல்லாம் சேர்த்திக்கிட்டு சாப்பிட்டேன். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் எல்லோருக்கும் எப்பயும் எல்லாமே நல்ல விதமாக நடக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த ரொம்ப நல்லா கும்பிட்டு திருப்தி இருந்துச்சு. ஆறு நாளும் சூரசம்ஹாரத்தோட ஆறாவது நாள் இன்றைக்கி ஏழாவது நாள் திருக்கல்யாணம் எல்லாம் நல்லா செஞ்சுட்டு வந்தோம். கடவுள் அருள் என்று இருக்கட்டும்.